லம்பெயர் நாடுகளில் கோடை விடுமுறை காரணமாக பெருமளவான இலங்கையர்கள் நாடு திரும்புகின்றனர் இந்த நிலையில் பெருமளவு தமிழர்களை நாட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சிகள் சமகால அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது அதற்குவைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது ஏர் பஸ் ஏ முன்னூற்று இருபது தொடக்கம் இருநூறு ரக விமானம் ஒன்றுக்கு யாழ்ப்பாண நகரம் என பெயரிட்டுள்ளது இது புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத் தமிழர்களை ஈர்க்கும் வகையிலும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையை பயன்படுத்தும் நோக்கிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது சமீபத்தில் தெற்காசியாவின் சிறந்த விமான சேவை நிறுவனம் என அங்கீகாரம் பெற்ற இந்த தேசிய விமான நிறுவனம் யாழ்ப்பாணத்தின் வளமான பாரம்பரியத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் மதிக்கும் ஒரு அடையாளப்பூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது பல மேற்கு நாடுகளில் விடுமுறை காலம் நடந்து வருவதால் ஏராளமான வெளிநாட்டு தமிழ் மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் திருவிழாவிற்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் இலங்கைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கும் திரும்பி வருகின்றனர் எனினும் கட்டுநாயக்க பண்டார் நாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையே நேரடி விமானங்கள் இல்லாததால் பயணிகள் தொடர்ந்து பயண சிரமங்களை எதிர்கொள்கின்றனர் தற்போது ரத்மலானவில் இருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன இது கட்டுநாயக்காவிற்கு வரும் பயணிகளுக்கு தளவாட சிக்கல்களையும் கால தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது இதன் விளைவாக பல பயணிகள் சென்னைக்கு சென்று அங்கிருந்து இடைத்தங்கள் வழிகள் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு செல்கின்றன எனினும் இந்த முறையும் அனுமதிக்கப்படும் பதிவு செய்யப்பட்ட பயணப் பொதிகளின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடுகள் காரணமாக சவால்களை ஏற்படுத்துகிறது கட்டுநாயக்காவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நேரடி விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது பயணத்திறனை பெரிதும் மேம்படுத்தும் என்றும் வடமாகாணத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் எனவும் பயணிகள் கருத்து தெரிவித்துள்ளனர் ஸ்ரீலங்கா நியார்லைன்ஸ் எடுத்த இந்த பெயர் சூட்டும் முடிவு பிராந்திய அங்கீகாரத்தை வலுப்படுத்தவும் தமிழ் சமூகத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடவும் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது